Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நியூஸில் வந்த விஷயம், TET தேர்வு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ தேர்வுகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய குழப்பம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா TET paper 2 pass பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் வந்து இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கல. இதுக்கிடையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு வந்து நடைபெற இருக்கிறது, அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஸோ இந்த ரெண்டும் நம்ம வந்து ஜூலை கடைசியில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லை, ஆகஸ்ட் படி அந்த பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பானை வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ TET Exam வந்து நடைபெறுவதற்கான அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது எந்த வகையில் வந்து நமக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ எது வரும், TET Exam வருமா இல்லை PGTRB வருமா அப்படின்னு ஒரே ஒரு, ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்த அறிவிப்புனால வந்து தேர்வர்கள் வந்து மிகவும் குழம்பி போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு என்ன Exam தான் வரும், கிட்டத்தட்ட வந்து 2.5 ஆண்டுகளுக்கு மேலாயிருச்சு, 3 ஆண்டுகள்கிட்ட ஆக போகுது, இன்னும் வந்து பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பானை வந்து வெளியிடலை. ஏற்கனவே TET அதே மாதிரி பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்களுக்கான இன்னும் பணி நியமன ஆணை வந்து வழங்கப்படலை. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், வருமா வராதா அப்படின்னு தேர்வுகள் மத்தியில் பயங்கர குழப்பம் இருக்குது. ஸோ இந்த ஆண்டாவது டிஆர்பி வருமா அப்படின்னு கிட்டத்தட்ட நிறைய படித்த பிஎட் படித்த இளைஞர்கள் வந்து காத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான தீர்வு என்ன, தினமும் ஒரு அப்டேஷன் வரும்போது எல்லாருக்குமே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போது இந்த TET அறிவிப்பாணை அப்படின்றது TET வருமா PGTRB வருமா அப்படின்றதெல்லாம் இந்த டிஆர்பி குறுகிய காலத்துக்குள்ள ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் அப்பாயின்மெண்ட் முடிச்சா தான் அடுத்த அறிவிப்பாணை வந்து வரும். அதாவது அந்த இன்னைக்கு நேற்று போராடினாங்க, இந்த பேப்பர் 2 எழுதி பாஸ் பண்ண பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் வேண்டி ஓராண்டு காலமாக அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு காத்திருக்காங்க. அவங்க இந்த மாதம் கவுன்சிலிங் அட்டன் பண்ணக்கூடிய செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பாயின்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போவாங்க. அது வந்து டெட்டாக இருக்காது என்பதுதான் என்னுடைய யூகம். கண்டிப்பாக வந்து அது பிஜிடிஆர்பியாக தான் இருக்கும். ஸோ குழப்பம் வேண்டாம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. நல்லா ப்ரிப்பேர் பண்ணால் தான் நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு அடைய முடியும். குழப்பம் அடைய வேண்டாம். நிச்சயமாக வந்து PGTRB வரும், டெட்டும் வரும். ஏன்னா TET ஆனது தகுதி தேர்வு மட்டும்தான். ஏற்கனவே தகுதி தேர்வு எழுதி நிறைய பேர் பாஸ் ஆகி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் தகுதி தேர்வு நடத்தணும் அப்படின்றது விதி இருந்தாலும் கூட இந்த வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸுக்கு நிறைய வேக்கண்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி ப்ரொமோஷன் எல்லாமே கவுன்சிலிங் எல்லாமே வந்து முடிகிற கட்டத்துக்கு வர்றதுனால PGTRB தான் அதிகமான வாய்ப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன். அதனால் குழப்பம் அடைய வேண்டாம். இதை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.